ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை அடிப்படையாக வைத்து நீங்கள் உங்கள் நெருக்கத்திலே ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை பார்ப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யோனாவின் ஜெபங்கள் வேதத்தை அடிப்படையாக கொண்டிருந்த ஜெபங்களாக நாம் காண்கின்றோம். வேத வாக்கியங்களை நாம் சொல்லி சொல்லி ஜெபிப்பது நல்லதாயிருக்கிறது. கர்த்தரை நினைவுபடுத்துவதற்காக அல்ல. கர்த்தாவே, நீங்க எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்கின்ற ஒரு மனப்பாங்காக இருக்கின்றது. It's an attitude that I am praying with faith, Lord. நீங்க சொன்னீங்க, இப்படி சொன்னீங்க, மரண இருளிலே பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லா பயப்பட மாட்டேன் என்று சொன்னீங்க. கர்த்தாவே, நான் அப்படியாய் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி வேத வசனங்களை சொல்லி ஜெபிக்க யோனா கற்றுக் கொடுக்கின்றார். இரண்டாவது வசனத்தில், இரண்டாவது அதிகாரத்திலே மீனின் வயிற்றிலிருந்து அவர் செய்கின்ற ஜெபங்கள் பாருங்க. ஆறாவது வசனத்தையும் ஏழாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன், பூமியின் தாழ்பால்கள் என்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்து அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்தில் உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது என்று சொன்னார். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள்ள தியங்குகிறாய் என்று தாவீது சொல்லுகிறார் பாருங்க. பழைய ஏற்பாட்டு பகுதியிலே தாவீதின் ஜெப பாடல்களாக பறை பல தீர்க்கதரிசிகளும் பலர் ஜெபிக்கின்றதும் காணப்படும். ஏன் பழைய ஏற்பாட்டுல நாம கூட நம்முடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே சோர்ந்து போகும்போதெல்லாம், நெருக்கத்துல இருக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு நமக்கு ஜெபிக்கவே முடியாது. அப்போ இந்த சங்கீதங்களை படிக்கும் பொழுது நமக்கே ஆண்டவர் ஜெபம் கற்றுக் கொடுக்கின்றதை போல இருக்கும். அந்த ஜெபங்களை போல இன்றைக்கு யோனா ஜெபிக்கின்றதை நாம் சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தின் முதல் மூன்று வசனங்களிலே பார்க்க முடியும். அறுபத்தி ஒன்பதுல, தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது, ஆழமான உலையிலே அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது, நான் கூப்பிடுகிறதுனாலே இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று, என் தேவனுக்கு நான் காத்திருக்கையில் என் கண்கள் பூத்து போயிற்று என்று சொல்லி ஜெபிக்கின்ற இந்த ஜெபத்தை போலவே அங்கே யோனா ஜெபிக்கின்றார். நாமும் ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, இந்த சங்கீதங்கள் சிறு சிறு வசனங்களை நாம் நினைத்து, கர்த்தாவே நீர் என் மேய்ப்பராய் இருக்கிறீர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை, ஆண்டவரே நீர் என்னை நீ என்னை கர்த்தாவே வல்லமையினாலே இடை கட்டி நன்மையும் கிருபையும் என்னை தொடர என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை அடிப்படையாக வைத்து நீங்கள் உங்கள் நெருக்கத்திலே ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை பார்ப்பார். உங்கள் விசுவாசத்தை பார்த்து எப்படி அந்த மீனை கக்க வைத்து சேர்க்க வேண்டிய இடத்திலே யோனாவை சேர்த்தாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையின் திட்டமும் ஆண்டவர் வெளியேற்றுவார். அப்படியே நீங்க நெருக்கத்திலிருந்து வெளியே வர வார்த்தைகளை வைத்து, விசுவாச வாக்குத்தத்தங்களை வைத்து, பொய்யுரையாத தேவனின் வசனங்களை வைத்து ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க கர்த்தாவே உம்முடைய வாக்குத்தத்தங்கள் உம்முடைய வசனங்களை வைத்து ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களை விசாலத்திலே வைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.